Your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு மாரிமுத்து ராமகிருஷ்ண தேவர் துர்கா டிரான்ஸ்போர்ட் குடும்பத்தார்கள் சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் லட்சுமண தே கோவிலாங்குளம் லட்சுமண தேவர் மூர்த்தி காலை.
அந்த காளைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் சிவா வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஏ சதாசிவ தேவர், எஸ் சத்யேந்திரன், ஹரிகுகன், விபூஷணா குடும்பத்தார்கள் சார்பாக தூவல் சூர தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் வெளுத்துக்கரைப்பட்டி வி கே பி சரவணன் அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முளையூர் கருப்பன்குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
வந்திருக்கப்ப திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முளையூர் கருப்பன்குழு விரைந்த வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற முளையூர் கருப்பர்குழு.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்து சென்று கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் டி புதூர் டிஃபெண்டர் ஸ்ரீதர் ராஜ் அவர்களை விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் சிவா வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு திமிழில் முத்தம் பதிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே இந்து மதத்திலே பிறந்து இஸ்லாமிய மதத்திலே பால் குடித்து கிறிஸ்தவ மதத்திலே கல்வி பயின்று தன் சொத்து பத்துக்களை எல்லாம் முப்பத்தி இரண்டரை கிராமங்களுக்கு வாரி இறைத்த அந்த பசும்பொன் மகான் ஒரே நேரத்தில் பாராளுமன்ற தேர்தலிலே இரண்டு தொகுதியிலே நின்று வெற்றி பெற்று வரலாறு பேச வைத்த வெள்ளையனின் ஏகாபத்திய வாடி விரட்டி அடித்த அந்த பசும்பொன் உ முத்துராமலிங்க தேவர் புகழ் ஓங்கிட வேலாங்குளம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கோவிலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு மாரி முத்து ராமகிருஷ்ண தேவர் துர்கா டிரான்ஸ்போர்ட் குடும்பத்தார்கள் சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் வேலாங்குளம் லட்சுமண தேவர் மூர்த்தி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சிலம்பு நகரத்திற்கு பெருமை சேர்த்திடா.
சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பன்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டம் சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அப்போ அடுத்த மாடு வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
யார் என்று
மேலூர் வெளுத்துக்கரைப்பட்டி வி கே பி சரவணன் காலை வாடிவாசல் கொண்டு வந்துருங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற முளையூர் கருப்பன்குளம் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முளையூர் கருப்பர் குழு உள்ள வந்திருக்கப்போ வாடிவாசல் வந்திருக்கப்போ.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பாக்கு வைத்து பத்து நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா? இல்லை கத்தி முனையை ஆயுதத்தை ஏந்தி வந்த காளையா? காளை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பொட்டல் பூ மணக்க திடலில் தீ பறக்க பட்ட பிரச்சனைகள் பல இருந்தாலும் பரிசுகளை வாரி வழங்குகின்ற அன்பு உள்ளங்களுக்கும் ஏராளமான சூழ்நிலையிலும் தாராளமாய் வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற வள்ளல்களுக்கும் வேலாங்குளம் மக்கள் இணைந்து ஒற்றுமையோடு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற விழா கமிட்டிக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம்.
தற்சமயம் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு மாரி முத்து ராமகிருஷ்ண தேவர் துர்கா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் துணையோடு ருக்மணி அம்மாள் வேலாங்குளம் லட்சுமண தேவர் அவரது மூர்த்தி காலை.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் சேரும் சிறுகுடி நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் வி எஸ் நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருமை நிற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கோவிலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு மாரிமுத்து ராமகிருஷ்ண தேவர் துர்கா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்மணி அம்மாள் அவரது லட்சுமண தேவர் மூர்த்தி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கி மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சேரும் சிறுகுடி நாட்டு மன்னர்கள் வி எஸ் நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் காளையார் கோவில் நகர் ருக்மணி அம்மாள் லட்சுமண தேவர் மூர்த்தி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அப்ப இந்த சத்திரப்பட்டி வந்துட்டு போங்க, ஒரு ஆளு சத்திரப்பட்டி வந்துட்டு போங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சியாக, மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டமாக, மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இனிமையாக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு மாரிமுத்து ராமகிருஷ்ண தேவர் துர்கா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்குமணி அம்மாளவரது லட்சுமண தேவர் மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை வட மஞ்சு விரட்டுக்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட வி எஸ் நகரம் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக ஏ சதாசிவ தேவர், எஸ் சத்தியேந்திரன், கரிகரன், கரிகுகன் விபுசுனா சார்பாக தூவல் சூரத்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா வெளுத்துக்கரைப்பட்டி V K P Saravanan அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நத்தம் முளையூர் கருப்பர்குளம் வாடிவாசல் உள்ள வந்திருக்கப்ப வாடிவாசல் உள்ள வந்திருக்க மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது.
நேர் பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி வெளியில நின்று எதுவும் சொல்ல வேணாம், உட்காருங்க, கீழே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கிறன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கிறன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பா ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா,
ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா. மாட்டை அடிக்காமல் அடங்க தம்பி. சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், வீரர்களின் ஊக்க மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை. அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மண்ணின் மைந்தர்கள் ஏ சதாசிவ தேவர், எஸ் சக்தி ஏந்திரன், கரிகுகன் விபுசுனா சார்பாக தூவல் சூரத்தேவர் சார்பாக மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா வெளுத்துக்கரைப்பட்டி வி கே பி சரவணன் அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் முளையூர் கருப்பன்குழு. கேக்குதா போ? நத்தம் முளையூர் கருப்பன்குழு விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே கோவிலாங்குளம் மண்ணின் மைந்தர் இருப்பு கோட்டை வேடு மாரிமுத்து ராமகிருஷ்ண தேவர் துர்கா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வர துணையோடு ருக்குமணி அம்மா லட்சுமண தேவர் அவரது மூர்த்தி காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கி மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடுவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சேரும் சிறுகுடி நாடு
வி எஸ் நகரம் கருப்பன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காரி காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாட்டுப்புட்டி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே இயற்கையே தலை வணங்கியது தனி வரலாறு. மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா பெரிய கோபுரம் பெரிய மருது, சின்ன கோபுரம் சின்ன மருது, எல்லாவற்றிற்கும் மேலாக கோபுரத்தின் வாயிலிலே பெரிய தென்னை மரம் பெரிய மருது, சின்ன தென்னை மரம் சின்ன மருது. எப்பேற்பட்ட வரலாறு! அந்த வரலாற்றுக்கு பெருமை சேர்த்திடா காளையார் கோவில் நகர் தர்ம முனீஸ்வரர் ருக்மணி அம்மாள் தரும முனீஸ்வரர் துணியோடு ருக்மணி அம்மாள் லட்சுமண தேவர் மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த
அந்த காளையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பன்குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டாம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே அந்த தெற்கத்தி சீமைக்கு பெருமை சேர்த்திடா, கரிசல் காட்டு பூமியின் புகழ் ஓங்கிடா, வேலாங்குளம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பான வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழ மாட்டாம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டா.
அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
ராமநாதபுரம் மாவட்டம் வேலாங்குளம் மண்ணிலே காளையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா,
துடிப்பான வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கருமை நிற நாயகர்களா?
ஒரு காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா? லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்தே நிமிடம்.
முளையூர் கருப்பன்குழு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அருகாமையில் இருக்கின்ற முளையூர் கருப்பன்குழு உள்ள வந்திருக்க. அடுத்த ரவுண்ட் உங்களுக்கு தான். உள்ள வந்திருக்க, உள்ள வந்திருக்கா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கோவிலாங்குள மண்ணின் மைந்தர் இருப்பு கோட்டை மேடு மாரிமுத்து ராமகிருஷ்ண தேவர் துர்கா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக காளையார் கோவில் தர்ம முனீஸ்வரர் ருக்மணி அம்மா லட்சுமண தேவர் அவரது மூர்த்தி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சேரும் சிறுகுடி நாட்டு இளைஞர்கள் வி எஸ் நகரம் கருப்பர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த
லாஸ்ட் பார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கு நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கல்லூரி மாணவர் சிவா வளர்த்த காளையா?
இல்லை கல்லூரி மாணவர்களின் வீர போராட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த கடுமையான போட்டியிலே வெற்றி பெற போவது யார், வெளியே செல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த
நாளைய வரலாறு, அந்த வரலாறு படைக்க போவது காளையா?
காளையர்களா என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை. சப்சுடி கீழே உட்காந்துருங்க, சப்சுடி கீழே உட்காந்துருங்க.
கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று, கடைசி மூன்று. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை காலை முதல் மாலை வரை வெளிநாடு வாழ் நண்பர்களுக்காகவும் உள்நாடு வாழ் நண்பர்களுக்காகவும் சமூக வலைதளமான யூடியூப் சேனலிலே நேரலை செய்து கொண்டிருக்கின்றார்.
காளையார் கோவில் மாநகர் PK Media Prabhakaran Kalaikkoodam நண்பர்களுக்கு கோடான கோடி நன்றி கடன்களை உறுத்தாக்கிக் கொள்கின்றார்.
இந்த விழாவிற்கு வருகை தந்த அத்துணை அன்பு உள்ளங்களுக்கும் வேலாங்குளம் கிராமத்தின் சார்பாக மிக சிறப்பான முறையிலே அன்னதானம் வழங்கியதற்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கோவிலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு மாரிமுத்து ராமகிருஷ்ண தேவர் துர்கா டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் சார்பாக காளையார் கோவில் ருக்மணி அம்மா லட்சுமண தேவர் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. கடைசி இரண்டு
கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
அத்தான் மூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அத்தான் கோவிலாங்குளம் மூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரி வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்? ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே தம்பி ஏ தம்பி தப்பக்கூடாது.
ஏய் ஜம்ப் பண்ணக்கூடாது தம்பி, ஜம்ப் பண்ணக்கூடாது.
நாலாம் நம்பர்
கடைசி வாணிக்கு ஜம்ப் பண்ணக்கூடாது, இல்ல மாடு வெட்டி அறிவிச்சு விடுவேன்.
நம்பர் அஞ்சு தப்பக்கூடாது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நல்லா ஜோரா கைதட்டலாம்.
இல்ல அமைதியா இருக்கல.
சீட்டடிகள் கைதட்டுங்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
ஆடியன்ஸ்னா இப்படிதான் இருக்கணும்.
உங்களது கர ஓசை
சும்மா விசில் பறக்குது. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்,
கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. கோவிலாங்குளம் இருப்பு கோட்டை மேடு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட. மாட்டை விட்டுருங்க.